அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போற பதிவு 12 ராசிகளில செவ்வாய் எந்த வீட்டில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி திருத்தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ உங்க ஜாதகத்துல செவ்வாயால சில தேவையில்லாத பிரச்சனைகள் வருது அப்படின்றப்ப, சப்போஸ் கோச்சார சனியை பார்க்குறாரு, இல்லை செவ்வாய் இருக்கக்கூடிய இடங்கள்னால சில பிரச்சனைகள் வருது, இன்னொரு எட்டாம் வீட்டில் இருக்காரு, அந்த மாதிரி சில கிரிட்டிக்கலான பிரச்சனைகளுக்கு அது நீங்க உங்களோட ஜோசியர்கிட்ட கேட்டாலே சொல்லுவார், உங்களோட குடும்ப ஜோதிடர் அவங்கள்ட்ட கேட்டாலே சொல்லுவாங்க. ஸோ செவ்வாயோட இருப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம, அதாவது இந்த தமிழ்நாட்டை 12ஆ பிரித்து வச்சிருக்காங்க. திரு நெல்லை வசந்தன் சாரும் சித்தயோகி சிவதாசன் சாரும் 12ஆ பிரித்து வச்சிருக்காங்க. இந்த 12ஆ பிரித்ததுக்கு தகுந்த மாதிரி ஸ்தலங்களை ஏற்று வழிபடுறப்ப உலகில் ஜோதிட பிரகாரம் 12 ராசி கட்டங்களுக்கு ஏற்ற ஸ்தலங்களுக்கு சென்று நம்ம வழிபடுறப்ப அது வந்து பர்ஃபெக்டான ஒரு விஷயமா அமையும். நம்ம கரெக்டான மெத்தட்ல பரிகாரம் செய்யறோம்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு அருகில் இல்லாதப்ப அந்த பேருக்குரிய முருகனையும் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நம்ம வந்து பார்க்க வேண்டியது வந்து செவ்வாய் வந்து 12 ராசி கட்டங்களில் எங்கிருந்தால் எந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி பார்த்து விடுவோம். மேஷத்துல செவ்வாய் இருக்கிறது, மேஷத்துல செவ்வாய் ஆட்சி. நம்ம வந்து திருவண்ணாமலை கம்பத்தடினார், பழனி முருகன் இரண்டு பேருமே வழிபாடு செய்யலாம். ரெண்டு பேருமே மிகச்சிறந்த பலனை நல்கக்கூடியவர்கள். ரிஷபத்தில் இருக்கிறப்ப திருப்பரங்குன்றம், சென்னையில இருக்கிற மயிலாப்பூர்ல இருக்கிற வீரபத்திரர் கோயில். ஓகே, இது ரெண்டு பேர் நம்ம வழிபாடு செய்யலாம். சென்னையில மயிலாப்பூர்ல வீரபத்திரருக்கு ஒரு தனி கோவில் இருக்காது. அங்க ஒரு அமைதியா இருக்கும், கூட்டம் ரொம்ப இல்லாத ஒரு அமைதியான இடமா இருக்கும். அங்க போய் வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக மிதுனத்தில் இருக்கிற திருத்தணி முருகனை செய்யலாம், வழிபாடு செய்யலாம். விராலிமலை, நம்ம திருச்சியில இருக்கிற விராலிமலை முருகனையும் வழிபாடு செய்யலாம். கடகம் இது பண்ற கடகம்ன்றது கடற்கரையை ஒட்டி உள்ள முருகஸ்தலங்கள் எதுவாக இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூர் வழிபாடு, நீர்நிலைகளை ஒட்டிய முருகஸ்தலங்கள் எங்க இருந்தாலும், சப்போஸ் ஆற்றை ஒட்டி ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலையும் கடகத்துக்கான வழிபாடு செய்யலாம். நீர்நிலைகளை சார்ந்த ஒட்டிய மிகுந்த இதில் உள்ள கோயில்களுக்கு வீரபத்திரரோ இல்லை முருகனோ நம்ம போய் வழிபாடு செய்யறப்ப மிகுந்த நன்மை பயக்கும். கடகத்துக்கு சிவதாசன் சார் வந்து திருச்செந்தூர் சொல்லியிருக்காரு. சிம்மத்துல வந்து செவ்வாய் இருக்கிறப்ப சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்யலாம். ஓகே, சிம்மம்ன்றது சுவாமிமலை. இப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கையே ஒரு ஹீட், பயங்கர ஹீட்டான ஒரு வெப்பத்தை தரக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. ஓகே, நம்ம ஆல்வேஸ் ஒரு டென்ஷன்லேயே வச்சிருக்கணும், நம்ம பிபி எகிரினே இருக்கும், அந்த மாதிரி ஒரு சேர்க்கை. அதுக்கு வந்து அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு Swamimalai is the best place. Okay, Swamimalai வழிபாடு மிகவும் நன்மை தரும். அடுத்தது கன்னி வந்து வள்ளியூர் முருகன் கோயில் வழிபாடு செய்யணும். கன்னியில செவ்வாய் இருக்கிறப்ப வள்ளியூர் முருகன் கோயில் வழிபாடு மிகவும் நன்மை தரும். துலாமுக்கு பழமுதிர்ச்சோலை சொல்லியிருக்காங்க. அடுத்தது விருச்சிகம் சிக்கல் சிங்காரவேலர் சிக்கல் நமது வெண்ணெயிலான லிங்கம். சூரசம்ஹாரத்தின் பொழுது முருகன் வேல் வாங்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எப்படி டென்ஷன்ல வேர்க்குமோ அதே மாதிரி வேர்க்கக்கூடிய ஒரு திருமேனி, உயிருள்ள திருமேனி. அந்த 3 கோயில் இருக்கு. சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் அப்படின்னு சொல்ற 3 திருஸ்தலங்களும் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதை பத்தி ஒரு தனி பதிவு போடுறேன். தனுசில் இருக்கிறப்ப, தனுசுன்றது நம்ம கோவை மாவட்டத்தை ஒட்டி வருதுனால சிவன்மலை முருகன், அடுத்தது வைத்தீஸ்வரன் கோயில், சிவன்மலை வைத்தீஸ்வரன் கோயில், கோவையில் இருக்கிற மருதமலை, பிளஸ் அங்க வந்து சரவணம்பட்டியில ஒரு முருகன் கோயில், அந்த முருகன் கோயிலும் மிக தொன்மையானதாக கருதப்படுகிறது. இந்த சரவணம்பட்டியில இருக்கிற முருகன் கோயிலையும் வழிபாடு செய்யலாம். சரவணம்பட்டின்றது முருகனால் ஆட்சி செய்யப்பட்ட இடமாகவே கருதப்படுகிறது. அதனாலதான் பேரே சரவணம்பட்டின்னு வச்சிருக்காங்க. ஓகே, அதுக்கு அந்த ஏரியாவோட கோயம்புத்தூரோட, அதாவது கோயம்புத்தூர் வாசிகளுடைய இதய தெய்வம் முருகன் தான், அதுல வந்து டவுட்டே கிடையாது. ஸோ சரவணம்பட்டி முருகன் கோயிலையும் நம்ம வழிபாடு செய்யலாம். அடுத்தது மகர ராசிக்கு வயலூர் முருகன் சொல்லியிருக்காங்க. கும்பராசி மருதமலை முருகன் சொல்லியிருக்காங்க. கும்பராசிக்கு மருதமலை முருகன் வழிபாடு செய்யலாம். சேலம் பக்கத்து சேலம் இருக்கிற சித்தர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க இருக்கும் முருகனையும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ அடுத்ததாக மீனம் ராசிக்கு கழுகுமலை முருகன் சொல்லியிருக்காங்க. கழுகுமலை முருகன் வழிபாடு மிகவும் நன்மை பயக்கும். ஸோ இது மாதிரி 12 ராசிகளுக்கு என்னென்ன ஸ்தலங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இங்க போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம எந்த கிரகத்தோட வீட்டில் இருக்காரோ அந்த கிழமை தேர்ந்தெடுக்கணும். சூரியனோட வீட்டில் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையிலும், செவ்வாயோட வீட்டிலேயே செவ்வாய் இருந்தால் அது ஆட்சி உச்சம், சாரி ஆட்சி என்று கருதப்படும், மூலத்திரிகோணம் என்று கருதப்படும். அந்த மாதிரி விஷயங்கள் அப்ப ஸோ மேஷத்துல இருந்தால் செவ்வாய்க்கிழமையிலும், விருச்சிகத்தில் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையிலும், புதனோட வீட்டில் இருந்தால் புதன்கிழமையிலும், குருவோட வீட்டில் இருந்தால் வியாழக்கிழமையும் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மை பயக்கும். எந்த ஒரு கோயில் போனாலுமே ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் வழிபாடுன்றது பஞ்சபூத வழிபாடுகள் செய்யலாம். பஞ்சபூத வழிபாடுகள் அப்படின்னா வந்து ஊதுபத்தி ஏற்றுறது, அக்னியை நம்ம கொண்டு வந்துடுறோம். ஊதுபத்தி ஏற்றுறதுக்கு ஊதுபத்தி, கற்பூரம், தீபம், இது அக்னி சம்பந்தப்பட்ட வழிபாடு. அபிஷேகங்கள், ஜலம் அர்ப்பணிப்பது, அந்த ஸ்தல விருட்சங்களுக்கு நீர் ஊற்றுவது, இது போன்ற விஷயங்கள் நீர்நிலைத்தன்மையை குறிக்கும், நீரோட புதத்தன்மையை குறிக்கும். மந்திரம் சொல்வது ஆகாயத்தன்மையை குறிக்கும். ஒரு அங்கே முருகன் கோயிலில் போய்ட்டு கந்த சஷ்டி கவசம் சொன்னாலே ஒரு ஆகாயத்தன்மையை குறிக்கும். பூமியோட விஷயமா நைவேத்தியம் செய்யணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி பஞ்சபூதங்களுக்கான வழிபாட்டு முறைகளோடு செய்வது மிகுந்த நன்மை பயக்கும். ஸோ அர்ச்சனை செய்வது அப்படின்றது உங்களால் முடிந்தால் கண்டிப்பாக செய்து வழிபடவும், இல்லை அதுவும் முடியலன்னா தீபம் ஏற்றினாலே போதுமானது. அக்னி கர்மாக்களை அழிக்க உள்ளது. ஸோ தீப ஜோதி மிகுந்த நன்மை பயக்கும். சாதாரணமாக ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு நெய் தீபம் வாங்கி போட்டிங்கனாலே மிகவும் சால சிறந்தது. எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு மன்னிப்பு மட்டும் கேட்டுருங்க. இது போன்ற பல வித்தியாசமான பதிவுகளுக்கு stay to us on this channel.
இது மாதிரி பல பதிவுகள், வித்தியாசமான பதிவுகள் வரும். ஆலய திருத்தங்களை பற்றிய தகவல்கள் ப்ளஸ் அஸ்ட்ராலஜிக்கல் ட்ரூத்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சேனலில் பதிவுகளாக வரும். நன்றி, வணக்கம். ஸ்டேட்டஸ்.